குருவின் சீடனுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஒரு நாள் ஒரு சீடன் தன் குருவிடம் வந்து, குருவே, நான் எதற்காக எப்போதும் துன்பங்களை சந்திக்கிறேன் என்று கேட்டான். குரு சிரித்துக்கொண்டே ஒரு சிறிய கிண்ணத்தில் உப்பை போட்டார். அதை சீடனிடம் கொடுத்து, இதைக் குடி என்றார். சீடன் குடித்ததும் முகம் சுளித்தான். ஆஹ், இது கசப்பாக இருக்கிறது என்றான். அடுத்து குரு சீடனை ஒரு பெரிய ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு கைப்பிடி உப்பை ஆற்றில் போட்டார். பின்னர் சீடனைச் சுட்டிக்காட்டி, இப்போது இந்த நீரைப் பருகிப் பாரு என்றார். சீடன் பருகி, இது இனிமையாக இருக்கிறது, கசப்பே இல்லை என்றான். அப்போது குரு சிரித்து சொன்னார், உன் துன்பங்களும் இந்த உப்பு மாதிரியே. உன் மனம் சிறிய கிண்ணம் போலிருந்தால் அது முழுவதையும் கசப்பாக்கும். ஆனால் உன் மனதை பெரும் ஆற்றைப் போல விரிவாக்கினால் அந்தத் துன்பங்கள் கசப்பாகத் தோன்றாது. வாழ்க்கையில் துன்பங்கள் தவிர்க்க முடியாது. ஆனால் மனதை விரிவாக்கினால் அவை சிறியதாகிவிடும். குருவின் உபதேசம் சீடனை ஆன்மீகத்தில் உயர்விக்கிறது.